நீ நம்புகிற பிரஜாபதி உனக்காக தண்டகாலத்தில் தன்னை பலியாக்கி கொண்டாரே, அவர் யார் ஐயா? ஓம் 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 என்று சொல்லுகிறாயே, ஓம் என்றால் யார்? ஒளிமயமானவனே. யார் ஒளிமயமானவன்? நானே மெய்யான ஒளி. அவர் ஒளியில் நடக்கிறது போல நீ ஒளியிலே நடந்தால் அவரோடு ஒருவரோடு ஒரு ஐக்கியப்பட்டு கொள்ளும், ஐக்கியப்பட்டு அவருக்கு ஒன்றித்துக் கொண்ட வாழ்க்கை வாழ்வதற்கு ஓம் என்ற ரிக்வேதத்திலே ஓம் என்ற வார்த்தை சமஸ்கிருதத்திலே எழுதப்பட்டு இருக்கிறது. ஓம் என்றால் மிகவும் மிகவும் வெளிச்சமான பிரஜாபதி. பிரஜாபதினா யாருங்க? பிரஜைகளின் அதிபதி. ஒவ்வொரு மனுஷனும் ஒரு பிரஜை தான். அந்த பிரஜாபதி ஒரு மனுஷனுக்கு அதிபதியானவர், அவரை தான் மனுஷ குமாரன். அவர் யார்? மனுஷனுக்காக பிரதான ஆசாரியராக இருந்து மனுஷர் அனைவரையும் யோவான் சுவிசேஷ ஒன்றாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்தில் வாசித்திருக்கிறோம் அல்லவா? என் எந்த மனுஷனை பிரகாசிப்பிக்கிற மெய்யான ஒளி அந்த ஒளி. எந்த ஒளிங்க? நீங்க சொல்ற ஓம் தாங்க. நீ சுவிட்ச் ஆன் பண்ண உடனே வர்ற ஒளி அந்த ஒளி இல்லைங்க, ஓம் என்ற ஒளி. நீ சுற்றியில வந்து எண்ணெய் ஊற்றி எரித்து வைக்கிற தீபம் ஏற்றுகிற அந்த ஒளி இல்லைங்க. காற்றட்ட பூணு ஊதுனா அந்த ஒளி போயிருங்க. நின்று நிலைத்து நிற்கக்கூடிய பிரஜாபதியாகிய மனுக்குலத்தை மீட்கும்படியாக தன்னையே இருளில் இருக்கிற எந்த மனுஷனை பிரகாசிப்பிக்க பண்ண வெளிப்பட்ட மெய்யான ஒளி பிரஜாபதியாகிய புருஷ சுத்தனாகிய இயேசு கிறிஸ்துவே. வாருங்கள் வழக்காடுவோம். மெய்யான ஒளி யார் என்பதை பிரஜாபதி யார்? ரிக்வேதத்திலே ஒன்பதாம் காண்டத்தில் பத்து முதல் பதினாறு அதிகாரங்களில் சொல்லப்பட்ட பிரஜாபதி யார்? வாருங்கள் வழக்காடுவோம். இயேசுதான் பிரஜாபதி என்று உறுதிக்கு வருவோம் என்றால் நீங்கள் பிரஜாபதியை இயேசு ஏற்றுக்கொண்டதனாக வேண்டும். இந்த இயேசுவே உனக்காகவும் தேவனுக்காகவும் நடுவராக இருந்து பரிந்து பேசிக் கொண்டிருக்கிற ரட்சணிய கண ரட்சணிய கண்மலை இந்த இயேசுவே.
ஒன்று தீமோத்தேயுவின் புஸ்தகம் இரண்டாம் அதிகாரம் மூன்று முதல் ஆறு முடிய வாசிப்போம்.
நீயும் இயேசு கிறிஸ்துவுக்கு நல்ல போர் சேவகனாய் தீவிர.
ஒன்று தீமோத்தேயு இரண்டாம் அதிகாரம் மூன்று முதல் ஆறு வசனங்கள் முடிய.
நம்முடைய இரட்சகராகிய தேவனுக்கு முன்பாக அது நன்மையும் பிரியமுமாயிருக்கிறது. எல்லா மனுஷரும் ரட்சிக்கப்படவும் சத்தியத்தை அறிகிற அறிவை அடையவும் அவர் சித்தமுள்ளவராயிருக்கிறார். தேவன் ஒருவரே, தேவனுக்கும் மனுஷருக்கும் மத்தியஸ்தரும் ஒருவரே, எல்லாரையும் மீட்பு பொருளாக தம்மை ஒப்பு கொடுத்த மனுஷனாகிய கிறிஸ்து இயேசு அவரே. இதற்குரிய சாட்சி ஏற்ற காலங்களில் விளங்கி வருகிறது.
தேவன் ஒருவரே, தேவனுக்கும் மனுஷருக்கும் மத்தியஸ்தரும் ஒருவரே. மத்தியஸ்தர் தான் பிரஜாபதி, தேவன்தான் பிரம்மன். அன்பின் அடையாளமாக சிவன் என்று சொல்கிறாயே, சிவன் என்றால் என்ன? அன்பு. அந்த அன்பை மையமாய் கொண்ட அந்த சிவன் யார்? தேவன் அன்பாகவே இருக்கிறார். அவர்தாங்க சிவன், அவர்தாங்க அன்பு பிதாவாகிய யெகோவா. பின்பு அவரால் சிருஷ்டிக்கப்பட்ட மனிதன் பாவம் செய்த பொழுது அவனுக்காக பிதாவிடத்திலே பிதாவினால் அனுப்பப்பட்டு ரிக்வேதத்தில் தண்டகாண்டத்தில் சொல்லப்படுகிறதே புருஷ சுக்தன். அவன் மனுஷனாய், புருஷன் என்றால் மனுஷன், சுக்தன் என்றால் பரிசுத்தன். பரிசுத்தமான மனிதராக அவர் மரியாளின் வயிற்றில் உன்னில் உற்பத்தியாயிருப்பது பரிசுத்தம் உள்ளது, ஆகையால் அது தேவகுமாரன் எண்ணப்படும். அந்த புருஷ சுக்தன் தான் தண்டகானத்து காண்டத்திலே மனுக்குலத்திற்காக பலியான கிருபாதார பலி. தண்டகாண்டத்திலே பாவ நிவாரண பலியாக ரிக்வேதத்தில் ஒரு செம்மறியாடு அதன் நான்கு கால்களிலும் ஆணிகளால் அடிக்கப்பட்டு கழுத்தில் முள்கொடி சுற்றப்பட்டு அது பலி செலுத்தப்பட வேண்டும். பலி செலுத்தப்பட்ட அந்த செம்மறியாடு உயிர்த்து எழ வேண்டும். அந்த செம்மறியாடு தான் மனுக்குல மீட் மீட்புக்கா தன்னையே பிரஜாபதியாய் ஒப்புவித்துக் கொண்ட தேவாதி தேவனுடைய குமாரன் என்று ரிக்வேதத்தில் சொல்லப்படுகிறதே. ஏசாயா ஐம்பத்தி மூன்றாம் அதிகாரத்தில் வாசிக்கப்பட்டிருக்கிறது. அவர் அடிக்கப்படும்படி கொண்டு போகப்பட்ட ஆட்டுக்குட்டி போல் வாய் திறவாதவராய் மௌனமாயிருந்தார். மயிர் கத்திரிக்கிறவனுக்கு சத்தமிடாதிருக்கிற ஆட்டை போல் மௌனமாயிருந்தார். ஏசாயா ஐம்பத்தி மூன்றாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனத்திலே மனுஷனுக்கு உரிய சமாதானத்தை உண்டாக்கும் ஆக்கினை அவர் சுமந்து தீர்த்தார். அடிக்கப்பட்டவனமாயிருக்கிற ஆட்டுக்குட்டி என்று சொல்லப்படுகிறது. அந்த செம்மறியாடு ரிக்வேதத்தில் சொல்லப்படுகிற செம்மறியாடு தாங்க இந்த பிரஜாபதிங்க. அவர் தாங்க ஓம் ஒளிமயமானவன். உனக்கும் எனக்கும் இந்த உலகத்தில் இருக்கிற அந்தகாரில் சிக்கி தவிக்கிறவர்களுக்கு வெளிச்சமாகிய மெய்ஞானத்தை சார்ந்த அருள் பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை. அந்த ஜோதி எப்படிப்பட்ட ஜோதி? அருள் நிறைந்த ஜோதி, அருட்பெரும் ஜோதி. அந்த ஜோதிக்கு இடையான ஒருவருமே இல்லைங்க. அவர்தான் தனிப்பெரும் கருணை. அவருடைய கருணை ஈவு இரக்கம் மனதுருக்கம் இருக்கே, அவருடைய மனதுருக்கத்திற்கு இணை அவருடைய மனதுருக்கம்தான். அதற்கு இணையான வேறொரு மனதுருக்கம் கிடையாது. ஆகினாலே அருள் பெரும் ஜோதியாகிய ஒளிமயமான தனிப்பெரும் கருணையான தேவாதி தேவன், ஒளிமயமான தேவன் யார்? அருமரட்சகர் இயேசுவே. அது இருக்கட்டும். அருமையான தேவச்சனங்களே, ஆவிக்குரிய மண்டலமே, சர்வ வல்லமையுள்ள தேவன் இந்த கிருபையின் காலத்திலே ஆணிகளால் கடாவப்பட்ட கரங்களை நீட்டி உங்களை வாருங்கள் வாருங்கள் வருத்தப்பட்ட பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் இடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். இரவு பகலும் அழைத்துக் கொண்டிருக்கிறாரே. உன்னை ரட்சிப்பதில் அவர் இரவு பகல் உறங்காத நிலையில் இருந்து, உன்னை காக்கின்ற தேவன் இரவு பகல் உறங்காமல் இருந்து, இஸ்ரவேலை காக்கிறவர் உறங்குவதும் இல்லை தூங்குறதும் இல்லை. காரணம் என்ன? இரவும் பகலும் அவருடைய அழைப்பின் சப்தம், எக்கால சப்தம். நீ கெட்டு போகக்கூடாது, நீ நரகத்து போகக்கூடாது. அந்தி கிறிஸ்துவின் பின்முனர் ஆண்டு காலத்தில் ஐந்தாவது எக்காலம் ஊதுகின்ற பொழுது பாதாளத்திலிருந்து எழும்பி வந்த அந்த புகையிலும் அந்த பாதாளத்தின் புகையில் வழியாக வந்த வெட்டுக்கிளியின் வாலில் இருக்கின்ற வல்லமையான கொடுக்கினால் தாக்கப்படுகிறதுனால் நீ அந்த விஷத்தினால் தண்டிக்கப்பட வேதனைப்பட போகிறாயே. அவற்றிலிருந்து நீ தப்பித்துக் கொள்ளும்படி உன் பிரஜாபதி உன்னை அழைத்துக் கொண்டிருக்கிறார். உன் இயேசுவாகிய ஒளிமயமான ஓம் என்ற ஒளிமயமான உண்மையான சத்திய நாதன் உன்னை அழைத்து கொண்டிருக்கிறார். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, வேதாகமத்திலே பல காரியம் உண்டு. நாம் ஒருவேளை நற்செய்தி கூட்டமாக இது மாறிவிடக்கூடாது என்பது என்பதில் எனக்கு ஒரு பயம் உண்டு. என்றால் நான் வெளிப்படுத்தின விசேஷத்தை தியானம் செய்யும் பொழுது மனம் திரும்புவதற்குரிய அழைப்பு கொடுக்கும் சமயமாக பயன்படுத்தவும் கூடாது. இருக்கட்டும். இப்பொழுது வெளிப்படுத்தின விசேஷம் ஒன்பதாம் அதிகாரம் நான்காம் வசனத்தில் தங்கள் நெற்றிகளில் தேவனுடைய முத்திரையை தரித்திராத மனுஷரை மாத்திரம் சேதப்படுத்த அவர்களுக்கு உத்தரவு கொடுக்கப்பட்டது. தங்களுடைய நெற்றிகளில் முத்திரை போடுகிறவர் யார்? பரிசுத்த ஆவியானவர். அந்தி கிறிஸ்துவின் முத்திரையை தரித்தவர்களை மட்டும் அது ஐந்து மாதம் அளவும் தன் கொடுக்கிற விஷத்தினால் வல்லமையாய் தாக்கி வேதனைப்படுத்துகிற காலமாய் இருக்கிறது. அதே வேளையிலே தேவனுடைய முத்திரையை தரித்து கொள்ளாதவர்கள் என்று சொல்லப்படுகிறது. அந்தி கிறிஸ்து அவன் ஆட்களும் தேவன் முத்திரை தரித்துக் கொள்ளவில்லை என்பது சரிதான். ஆனால் உன்னை முத்திரை போடுகிறவர் கிருபையின் கால தேவனாய் பரிசுத்த ஆவியானவர் தேவன் அல்லவா? எபேசியர் ஒன்றாம் அதிகாரம் பதிமூன்று பதினான்காம் வசனத்தில் என வாசித்திருக்கிறோம். நீங்களும் சத்திய வசனத்தை கேட்டு விசுவாசிகளான போது வாக்குத்தத்தமான பரிசுத்த ஆவியால் அவருக்கு முத்திரை போடப்பட்டீர்களே. அவருக்கு சொந்தமானவர்களுடைய மகிமையின் புகழ்ச்சிக்காக மீட்கப்படுவார் என்பதற்கு பரிசுத்த ஆவியானவர் அச்சாரமாய் அச்சுமாரமாய் இருக்கிற சொல்லப்படுகிறது என்றால், பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தை பெற்றுக் கொள்ளாத நீங்களும் இப்பொழுது கிறிஸ்தவர் என்று நீங்கள் சொல்லிக் கொள்ளலாம், ஆராதனை பங்கடைந்து கொள்ளலாம். ஆனால் ஐந்தாவது எக்காளம் ஊதுகின்ற வேளையிலே அந்த நட்சத்திரம் போன்ற விடிவெள்ளி நட்சத்திரம் போன்ற அந்த பரிசுத்தவான் அனுப்பின தேவனுக்கு தெரியும். அவருடைய பரிசுத்த ஆவி இல்லாதவன் அவருடையவன் அல்ல. ரோமர் எட்டாம் அதிகாரத்தில் பரிசு அவருடைய பரிசுத்த ஆவி இல்லாதவன் அவருடையவன். அப்படி என்றால் கிறிஸ்தவர்களாக வாழ்ந்து கொண்டும் நீ பரிசுத்த ஆவியானவரால் நீ அபிஷேகம் என்ற முத்திரையை அணிந்து கொள்ளாமல் நீ கிறிஸ்தவராக வாழ்ந்தாலும் அந்தி கிறிஸ்துவின் காலத்திலே நீ கிறிஸ்தவன் என்று ஆவியானவர் ஏற்றுக்கொள்ள மாட்டார். நீ அந்தி கிறிஸ்துவின் கையாள் என்று நீ நிதானிக்கப்பட நியாயந்திருக்கப்பட போகிறாய். அப்படி என்றால் ரெண்டு தெசலோனிக்கேயர் ஒன்றாம் அதிகாரம் ஏழாம் வசனத்தபடி தேவனை அறியாதவர்களுக்கும் இயேசு கிறிஸ்துவின் சுவிசேஷத்திற்கு கீழ்ப்படியாதவர்களுக்கும் நீதியுள்ள ஆக்கினை செலுத்தும்படிக்கு அக்கினிமயமான தேவனாய் வெளிப்பட போகிறாரே.
அந்தி கிறிஸ்துவின் பின்முனரை ஆண்டு காலத்திலே ஐந்தாவது எக்காளம் ஊதுகின்ற பொழுது நான் கிறிஸ்தவன் தான், அந்தி கிறிஸ்துவின் முத்திரை தரித்தவர்கள் தானே வெட்டுக்கிளியை கொட்டும் கொடிக்கு விஷம் எழும்பி அவனை தாக்கும் என்று ஒரு எண்ணிக்கொண்டிருக்கிறாயே. வேதம் என்ன சொல்லுகிறது? அவனுடைய முத்திரையை தரித்தவர்கள் மாத்திரம், இன்னொன்று தேவனுடைய முத்திரை தரித்திராதவர்கள். அப்போ கிறிஸ்தவர்களாயிருந்து கொண்டும் தேவனுடைய சுவிசேஷம் என்ன சொல்லுது? ஒரு ஜலத்தினால் ஆவியினால் மறுபடி பிறவாவிட்டால் அந்த ராஜ்யத்துக்குள் பிரவேசிக்க மாட்டான். அப்போ நீ முழுகி ஞானஸ்நானம் பெற்றால் மட்டுமே பரிசுத்த ஆவியானவர் உன்னை முத்திரை போடுவார். அந்த முத்திரை என்ற அபிஷேகத்தை நீ அடைந்திருந்தாலே அந்த ஆவியானவர் உன்னை முதல் முனை நாள் இறுதியிலே மறுமடைய செய்து அழைத்து செல்வார். அப்படி அப்பரிசுத்தாவின் அபிஷேகம் பெறாமல் தேவனுடைய முத்திரை நீ தரித்து கொள்ளாமல் கிறிஸ்தவராய் வாழ்ந்தால் பின்முனை ஆண்டு காலத்தில் அந்தி கிறிஸ்துவின் ஆளாகவே நீ ஏற்றுக்கொள்ளப்படுவாய். அப்பொழுது அந்த வெட்டுக்கிளிகளின் தாக்குதல்கள் அந்தி கிறிஸ்துவின் ஆட்களுக்கு உண்டான சம அளவு பெயர் கிறிஸ்தவர்களுக்கும் இந்த தாக்குதல் உண்டாக போகிறது. தேவனுடைய முத்திரையை தரித்திராத மனுஷரை மாத்திரம். அப்ப இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த ஆவியானவர்களால் உடைய அபிஷேகத்தை அடையாத எல்லாருமே இயேசு கிறிஸ்து அச்சாடையாதவங்களா அணியாதவங்க தானே. அபிஷேகம் இல்லாதவங்க எல்லாமே அந்த பிசாசினுடைய ஆட்கள் தான். அப்படி என்றால் இந்த சப்தத்தை கேட்கிற தேவச்சனமே, இப்பொழுதே இயேசு கிறிஸ்துவாகிய தேவன் உங்களை அழைக்கிறார். அவருடைய ரகசிய வழிகளை நீங்கள் சேர்ந்து கொள்ள வேண்டுமென்றால் அதற்கு முன்பாக உபத்திரவ காலம், மகா உபத்திரவ காலம் என்ற நியமங்கள் உண்டு. நாம் இப்பொழுது தியானம் செய்து கொண்டிருக்கிற சப்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்கள் சுதாரித்து கொண்டு மனம் திரும்பி ஜலத்தினாலும் ஆவியினாலும் மறுபடி பிறக்க வேண்டும் என்ற தேவனுடைய சுவிசேஷத்திற்கு நீங்கள் கீழ்ப்படிந்தால் மட்டுமே ஐந்தாவது எக்காளம் ஊதுகின்ற வேளையில் உண்டாக இருக்கின்ற வெட்டுக்கிளியின் வாளில் இருந்து புறப்படுகிற விஷத்திற்கு நீ தப்பித்துக் கொள்ள முடியும். ஐந்து மாத கால உபத்திரவத்திற்கு நீ தப்பித்துக் கொள்ள முடியும். இல்லாவிட்டால் அந்த ஐந்து மாத கால வெட்டுக்கிளியின் வாளில் உண்டாயிருக்கிற தேள்களின் கொடுக்கில் இருக்கும் விஷத்துக்கு மேலான வல்லமையான விஷத்தால் நீ ஐந்து மாதம் முழு இரவு பகலும் நீ தாக்கப்பட போகிறாய்.
ஐந்து மாதம் முழுவதும் புகை மண்டலத்தில் உன் வாழ்க்கை வாழ போகிறது. கர்த்தருடைய திருச்சபையின் சனம், பரிசுத்தவான்களே, தேவ சனங்களே, நீங்கள் சிந்திக்க உணர்வடை அழைக்கப்படுகிறீர்கள். இப்பொழுது வெளிப்படுத்தல் ஒன்பதாம் அதிகாரம் ஐந்தாவது வசனத்தை கூட நாம் வாசிப்போம்.
மேலும் அவர்களை
மேலும் அவர்கள் கொலை செய்யும்படிக்கு அவர்களுக்கு உத்தரவு கொடுக்கப்படாமல் ஐந்து மாதமளவும் அவர்களை வேதனைப்படுத்தும்படிக்கு உத்தரவு கொடுக்கப்பட்டது. அவைகள் செய்யும் வேதனை தேளானது மனுஷரை கொட்டும் போது உண்டாகும் வேதனையைப் போல இருக்கும்.
மேலும் அவர்களை கொலை செய்யும்படிக்கு அவைகளுக்கு உத்தரவு கொடுக்கப்படாமல் ஐந்து மாதமளவும் அவர்களை வேதனைப்படுத்தும்படிக்கு உத்தரவு கொடுக்கப்பட்டது. அவைகள் செய்யும் வேதனை தேளாடு மனுஷரை கொட்டும்போது உண்டாகும் வேதனை போல் இருக்கும். ஐந்து மாதம் அளவும் நீ யாரையும் அந்திக்கிறிஸ்து ஆட்கள் கொன்னுடக்கூடாது. ஏனென்றா அவன் உயிரோடு இருந்து என்னை மறுதலித்தான் இல்லையா? பிசாசை அவன் ஏற்றுக்கொண்டு அவன் ஆட்களாக தன்னை ஒப்புவித்து ஒப்படைத்து கொண்டானே இந்த மனிதர்கள். ஆனபடியால் அவர்கள் உடனே மரித்து விடக்கூடாது.